ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to SUMITH & SHAKTHI channel. இந்த சண்டே சமைக்க போகிறது நாங்கள் கறி சோறு. ஸ்டைலாக போஸ்ட் காமிக்கிறேன் பாருங்க. சீக்கிரமாக இவனுக்கு கல்யாணம் ஆகும்னு சொல்லி தான் சாமிக்கிட்ட நாங்கள் வேண்டியிருக்கோம். வேண்டிட்டு கறி சோறு செஞ்சுட்டு இருக்கோம். அனைவரும் இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். வாங்க வீடியோ கால போகலாம். தேவையான அளவு எண்ணெய் பாக்கெட்டு ஒன்று கட் பண்ணி ஊற்றிக்கோங்க. அதிக எண்ணெய் தேவைப்படாது. நான் 10 ரூபா பாக்கெட்டாக வாங்கியிருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. நல்லா அது பொரியட்டும். சிறிதளவு பூண்டு சேர்த்து எண்ணெயில் அப்படியே வதக்கலாம். கட் பண்ண 2 வெங்காயத்தை ஃபுல்லாக கொட்டிக்கலாம். கொட்டிக்கிட்டு எண்ணெயில் நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கணும். அப்போ தான் சமையல் பண்ணுறதுக்கு நல்லா, எந்த சமையலாக இருந்தாலும் சரி நல்லாயிருக்கும், டேஸ்ட் இருக்கும். மக்களே, இந்த சண்டே பாருங்கள், நான் சொல்ல சொல்ல என் ஃப்ரெண்டு சமைக்கிறான். அவன் காஸ்டியூம் பாருங்களேன், மாப்பிள்ளை காஸ்டியூம். பக்கத்தில் பாப்பாத்தி அம்மன் கோவில் இருக்குது பாருங்கள். அந்த சாமிக்கு வேண்டிட்டு தான் நாங்கள் சமைக்கிறோமே, என் ஃப்ரெண்டுக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும்னு. ஏய் இங்கே பாரு, இவன் தான். நம்ம சொன்ன மாதிரி வெங்காயம் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. நம்ம நறுக்கிய தக்காளி ஃபுல்லாக போட்டுக்கலாம். இது நல்லா வேகணும், நல்லா கொய கொயன்னு ஆகணும். அதுக்கு நம்ம தேவையான அளவு நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கணும். அதுக்கு முடிஞ்ச அளவுக்கு சால்ட் உப்பு சேர்க்கறது நல்லது. சீக்கிரமாக அதில் கரைஞ்சிரும். அதனால தான் சொல்கிறேன், தேவையான அளவு உப்பு நாங்கள் போட்டுக்கிட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு பாக்கெட் கட் பண்ணி போட்டுக்கிட்டோம். ஃபுல்லாக போட்டுக்கிட்டு நல்லா அப்படியே கரண்டியால் கிண்டி விடணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போகும், ஆனால் டேஸ்ட்டு கூடும். அதுக்கு தான் இது போடுறது. நம்ம எப்பவுமே நம்ம கட் பண்ணி வச்ச கறியை இப்போ என்ன பண்ணுறோம்னா ஃபுல்லாக கொட்டிக்கிறோம். நம்ம ஃபுல்லாக கொட்டிக்கிட்டு நான் ஒரு கிண்டு கிண்டி விடணும். நல்லா அந்த பேஸ்ட்டு மிக்ஸ் ஆகிற மாரி கிண்டி விடணும். நம்ம ஒரு எல்லாமே கரெக்டாக நம்ம எடுத்து வந்து சமைக்கிறோமேன்னு நினச்சேன். குடிக்க துணி எடுத்து வரலையா? அவ்வளோதான். இப்போ நம்ம கிண்டி விட்டாச்சு. இந்த கறிக்கு ஏற்ற மாரி கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறோம் திரும்பியும். இது சிக்கன் மசாலா பாக்கெட்டு ஒன்று கட் பண்ணி கொட்டிக்கிறோம். அடுத்தது வந்து நம்ம கரம் மசாலா பாக்கெட் ஒன்று கட் பண்ணி கொட்டிக்கிறோம். அடுத்தது சில்லி பவுடர் வந்து அதிகமாக போடக்கூடாது, அதெல்லாம் பாதி போட்டுக்கிறோம். அதில் ஒரு பாக்கெட்டில் போட்டு ஃபஸ்ட்டு அதெல்லாம் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கிறோம். நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. பேசாமல் இப்போ கறி சோறே செய்ய தேவையில்ல போல, அப்படியே சாப்பிடுவாங்க. அம்மா பார்க்கக்குள்ள அப்படியே எச்சி ஊறும். இதுக்கு நாங்கள் 2 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிறோம் ஃபுல்லாகவே. அதுக்கு கடையிலேருந்து 2 லிட்டர் கேனே வாங்கிட்டு வந்துட்டோம் நாங்கள்.
நல்லா கொதி வந்தால் தான் அரிசி போடணும். நல்லா கொதி வரணும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இதுக்கே அனல் பயங்கரமாக அடிக்குது. வீடியோ எடுக்கல, அப்படியே ஜூம் பண்ணிக்கிட்டேன் நின்ன இடத்துலேருந்து. நம்ம அரிசி போட்டுக்கலாம் இப்போ. ஏன்னா அரிசி கிளீனாக அரிசி அலசி வச்சுருக்கணும். அப்போ தான் நல்லா சாப்பாடு நல்லா வரும், நல்லாயிருக்கும். நல்லா அலசி வச்சுக்கிட்டோம். அப்புறம் நல்லா கிண்டிக்கணும் போட்டு கிண்டி வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். சாப்பாடு நல்லா வெந்துடுச்சு. என் ஃப்ரெண்டு நல்லா கிண்டி விட்டுட்ருக்கான். தம் போடணும், அதுக்கு தனியாக தண்ணியெலாம் எடுத்து வரல. அதனால் வாயால் கட் பண்ணி நாங்கள் அதை உள்ளே அப்படியே மூடி வச்சுக்க போகிறோம். நான் அப்படியே மூடி வச்சுட்டா அந்த கொஞ்சம் ஹீட்டில் தண்ணி வைக்கணும். ஆனால் நாங்கள் எடுத்து வரல, காட்டு உள்ள சமையல் பண்ணுறதால வச்சுட்டோம். இப்போ அவ்வளோதான் சாப்பாடு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இரு இரு இரு. ஆ அவ்வளோதான்டா, அவ்வளோதான்டா.
தலப்பாக்கட்டு பிரியாணி ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வேலை சிரிப்பு சுமித்தான இது.
ஆடா போட மோட்டையா.
வீடு ஆன் பண்ணிட்டீங்களா? வணக்கம். சாப்பிட போகிறோம்.
முதல்ல உடச்சு ஒரு ஆர்த்தம் சாப்பிடுவோம். நல்லா இருக்கு,
தரமா
சூப்பராக இருக்குது. மோட்டா நல்லா இருக்குதா? இதுக்கு ஒரு பாட்டு சாப்பிட்றது போடுவாங்களா? ராஜாக்கள் மாளிகையில் காணாத சொந்தமாடா, கரிசோறு ஆக்கி போட்டா நாங்கள் 3 பேரும் தின்னோமாடா. பசுபதியா பசுபதியா?
அந்த டீச்சர் வச்சிருக்கிறேன் உண்மையா.
ம் எல்லாம் யார் செஞ்சாலும் தப்பு தப்புடா. உன்னை பிரியாணியிலிருந்து ஒதுக்கி வைக்கிறேன்டா. ம் ம் போதும் மேடம், சோறு அப்படியே பீஸ் போடா. பசுபதி அங்கே பாரு. ம் வர அப்படியே எடுத்து வாயில் வைக்கிற மாதிரி ஒரு போஸ்ட்டு. பசுபதியா அங்கே. ம் செம்ம. ஏய் சாப்பிட்றது வர பாத்ரூம் உட்கார மாதிரி வாட்ச் வாங்கிக்கணும்.
வேற பிளான் நினச்சி வச்சுக்கலாம்.
வேற பிளானா என்னது?
பார்க்குறதுக்கே போர் அடிச்சாரு. இந்த ஒரே கோயிலில் தான் தாக்கி கொடுத்தீங்களா?
நாளை எழுந்து அடுத்த வாரத்தில் நான் 3 பேரும் கிளம்பி திருப்பதிக்கு போயிடலாம்.
பிச்சை போயிடலாம்.
அங்கே போய் சமைக்கலாம். லைக் பண்ணுறோமா?
என் மட்டும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
இந்தா லைக் பண்ணுறோமா? சரி, நீ டயர் பண்ண
மறுபடியும் சொல்கிறேன், மட்டும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அப்புறம் பிரியாணியில் கொஞ்சம் ஒரு வாய் அள்ளி வாய் வைங்க.
வாயில் போடுங்க. டேய் அவன் குடிச்சிட்டு நான் தண்ணி பாட்டில் எடுத்துட்டு ஓரமாக வச்சுட்டு வந்துட்டேன். நான் குடிக்கிறேன், அவன் குடிக்கிறேன், அந்த தண்ணி பாட்டில் எடுக்கிறேன். ஆ
இந்த கோயில் தான் இங்கே ஸ்பெஷலிட்டி.
ஸ்பெஷலு.
ஸ்பெஷலிட்டி இங்கிலீஷு.
இந்த வீடியோவில் கறி சோறு பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் நண்டு வறுவல் தான் பார்க்க போகிறோம். உங்களிடந்து விடைபெறுறது உங்கள் சுமித்.
வரட்டா.
பாய்.